பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ஹாட் ஸ்டாரில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு கேள்வியை பேஸ் பண்ணி ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதில் ஆண்களை நீ பண்ணாங்க பாருங்க டாஸ்க். அதில் குறிப்பாக முத்துக்குமார் சாச்சனாக்கு ஒரு வார்த்தைகளை சொன்னார், என்ன சார் விஜய் சேதுபதியே மிஞ்சு போறீங்களா முத்து அப்படின்ற கேள்வி நம்மளால் கேட்க தோணுது. அந்த மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடந்திருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் லைக்கு அதை மட்டும் மறந்துடாதீங்க. லைக்கை போட்டிங்கன்னா தான் வீடியோ ரெக்கமெண்டேஷன் ஆகும். எல்லா வீடியோவிலும் அதை சொல்லிடுறேன், மறக்காமல் லைக்கு போட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுறேன். ஃபஸ்ட்டு, நம்பிக்கையின் அடிப்படையில் ஸோ ஆண்கள் பெண்கள் வீட்டாரை வரிசைப்படுத்தணும் அப்படின்றது போன வாரம் ஹாட் ஸ்டாரில் கேட்டிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு எழுபதோ அறுபது பர்சன்டேஜ்க்கு மேலே ஓட்டிங் வந்துருது. ஸோ அதை பேஸ் பண்ணி ஸோ இருக்கிற பெட் எட்டு பெண்களை ஆர்டர் பண்ணணும், வரிசைப்படுத்தணும். அதில் நம்பிக்கை அடிக்கையில் ஆண்கள் பண்ணணும் அப்படின்றது தான். அது இண்டிவிஜுவலாகவும் இருக்கலாம், குரூப்பாகவும் இருக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எப்பவுமே ஒரு பேட்டர்ன் இருக்கலாம் ஆண்களை பொறுத்த வரையும். ஆ ஓட்டு போடுங்க சாச்சனா ஓட்டு கை தூக்க, ஆ சௌந்தர்யா ஓட்டு கை தூக்க அப்படின்ற மாதிரி ஓட்டிங் அடிப்படையில் தான் இருக்காங்க. எந்த பேசிஸில் டிஸ்கஸ் பண்ணி போகணும்னு தெரியல. ஸோ ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்தாலும் ஒஸ்ட்டாக பண்ணுறாங்க. எது கொடுத்தாலுமே இவங்க வந்து எப்படின்னா ஓட்டிங் ஆர்டரில் போனால் என்னங்க இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். அதுலேயே அவங்க பண்ணது எவ்வளோ அழகாக இருந்தது பாருங்க, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அன்ஷிதா முதலிடமா, ஓகே அன்ஷிதா முதலிடம், ஓகே அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் அன்ஷிதா வந்து பாய்ஸோட நம்பிக்கையை சேர்ந்துருக்காங்க. பட் எனக்கு கூட அன்ஷிதா கூட நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேனே, முதல் இடம் கொடுத்துருக்காங்க. பட் என்னால் ஓகே அப்படின்னு பரவாயில்ல நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு கொடுக்கப்பட்ட ரீசன்ஸ் எல்லாம் கேளுங்க. அன்ஷிதாவோட ரீசன்ஸ் என்னன்னா, எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் அந்த பொண்ணு இருக்கு, நெவர் பேக் பைட்ஸ், பின்னாடி பேசாத கூட நபரே கிடையாதுன்ற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க. பின்னாடி பேசக்கூடிய நபர் இந்த வீட்டில் எல்லாருமே பின்னாடி பேசியிருக்காங்க. பேசக்கூடிய ஒரு நபர் கூட நீங்க சொல்ல முடியாது. மனசாட்சியை தொட்டு சொல்லணும்னா இந்த வீட்டில் இருக்கிற அனைத்து நபர்களுமே பின்னாடி பேசியிருக்காங்க, ஒருத்தனும் இல்லாம இல்லை. அதனால இந்த ஒரு டாபிக், அந்த நெவர் பேக் பைட்ஸ்ன்ற டாபிக்கே வரக்கூடாது. அதை பேஸ் பண்ணி ஒன்னாவது இடம் கொடுத்துருந்தாங்க, majority of the vote. Okay, இவங்க வந்து திருட்டு கும்பலோட மொத திருட்டு கும்பலோட one of the member, note பண்ணிக்கங்க. ரெண்டாவது பவித்ரா கொடுத்துருக்காங்க. ஓகே, அதில் குறிப்பாக தீபக் பவித்ரா கொடுக்குற ரீசன்ஸ் என்னன்னா கிளென்லினஸ், ஸோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற ரீசன் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அது சூப்பர். ரெண்டாவது யாரு, முத்துக்குமார், கள்ளம் கபடம் இல்லாத ஒரு நபர், நேர்பட பேசக்கூடிய நபர்ன்றாங்க. சார் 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 கொஞ்ச நேரத்தில் நம்ம ப்ரோமோலேயே பார்த்தோம் சார், ஊர் கிளவி மாதிரி பின்னாடி போய் பேசிட்டு இருந்தாங்க சார். முத்து தெரியாம பேசாதீங்க முத்து. எப்போ பவித்ரா வெள்ளிக்கிழமையில இருந்து செம்மையா பேக் பைட் பண்றாங்க முத்து. நேர்பட பேசக்கூடிய பேச தெரிஞ்சா அவங்க ஏன் உட்காந்து சைலண்டா இருக்க போறாங்க? நேர்பட அந்த ஆள் கூட போய் பேசிடுவாங்களே, பின்னாடியே பேசிட்டு இருக்காங்க முத்து. நேர்பட பேசுறாங்க, ஆனா இப்போ வர வர பின்னாடி அதிகமாகி விட்டது அப்படின்றது தான் பாயிண்ட். இதுக்கப்புறம் வந்து யார், ராணோ வந்து ரொம்ப ஜென்யூனா இருக்கு. ஆமா ஆமா உங்களுக்கு ஜென்யூனா தான் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகுமார் நிறைய பவுண்டரி செட் பண்ணி கேம் பிளே பண்றாங்கன்றதால சிவகுமார் சொல்லிட்டு இருந்தார். அடுத்து யார் தெரியுமா மூணாவது இடம், தர்ஷிகா. தர்ஷிகா வர காரணம் என்ன, அங்க விஷால் இருக்காரு, அருண் இருக்காரு, எல்லாரும் ஓட்டு போடுவாங்கல்ல அந்த கேட்டகிரியில. உடனே வந்து யாரு, தீபக் சொல்றாரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ஸ்பேடா ஸ்பேட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா கேம் விளையாடுறாங்கன்ட்டு. உங்களுக்கு தெரியல போலியே, பல இன்சிடென்ட் இவங்களால தான் ஆரம்பிச்சு வச்சதே.
இப்படி பல இன்சிடென்ட்ஸ் அப்படியே கொளுத்தி போட்டு சைலண்டாக நழுவிட்டு போகிறது எங்கள் தர்ஷிகா தான், அது உங்களுக்கு தெரில. ஓகே, அதுக்கப்புறம் ஜெஃப்ரி சொல்றாரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன்னா இவங்க தான் ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன்றாங்க. சரி ஓகே. அடுத்து ராணுவ பேக் பைட்டே பண்ண மாட்டாங்க. என்னது பேக் பைட் பண்ண மாட்டாங்க? ஏமா ஒரு தப்பை பண்ணிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ பண்ணீங்க தெரியுமா? அந்த ரோசம்ன்றதுக்கு எவ்வளோ பண்ணாங்க தெரியுமா? இதை கூட தெரியாமல் அப்பாவியா இருக்கீங்களே பாய்ஸ் அப்படின்றதான் தோணுது. முத்துக்குமார் ஸோ நம்புற விஷயத்தை அவங்க பேசுறாங்க, யாரையுமே திருப்பி சுத்தி விடுறது கிடையாது, ஐ மீன் டேர்ன் பண்ணி விடுறது இல்லையா முத்து? அப்போ கம்ப்ளீட்டாக தர்ஷிகாவை புரிஞ்சு வச்சிருக்க, எல்லாத்தையும் சுத்தி விடுறது திருப்பி விடுறதே தர்ஷிகா தான் முத்து. இது கூட தெரியாம இருக்கே. ஏன்னா முத்துவும் தர்ஷிகாக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்குல்ல, அதனால தர்ஷிகா எதுவுமே நேர்பட பேசுறாங்க, சுத்திலாம் இல்ல திரும்பிலாம் பேசலன்ட்டு. ஆனா அவங்களே உங்ககிட்ட உண்மையா இருக்காங்களான்னு தெரியல, அந்த கேட்டகரியில் தான் இருக்காங்க. இதுல மூணாவது இடம் வேற தர்ஷிகா தான். சரி, இதை கூட நான் மன்னிச்சு விட்டுறேன் மக்களே, ஆனா இதை கூட நான் மன்னிச்சிருவேன். நாலாவதா ஒருத்தர் செலக்ட் பண்ணீங்க பாருங்க, சாச்சனா. ஆண்களின் அதிகமான நம்பிக்கையை பெற்ற நபர் சாச்சனா. முத்து சொல்றாரு ஆண்களின் நம்பிக்கையே சாச்சனா. அது தெரியுமே தெரியுமே. உடனே சாச்சனா கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பார்க்கவே முடியாதுங்க. புறணியே பேச மாட்டா. அவ அவ கிட்ட இருக்கிற நல்ல குவாலிட்டியே புரணி பேச மாட்டா. அந்த மாதிரி மற்றவங்களை பத்தி என் என்கிட்ட வந்து சொன்னது கிடையாது, பேசுனது கிடையாது, என்கிட்ட வந்து பேசவே மாட்டான்றான் முத்து. விஜய் சேதுபதியை மிஞ்சிட்டீங்க முத்து. விஜய் சேதுபதி சார் பொண்ணை காப்பாத்துறா, நீ தங்கச்சி காப்பாத்தி நல்லா சொம்பு அடிக்கிறீங்க முத்து, நல்ல சொம்பு. பேசுறதே புரணி. அவன் வந்து அந்த டீமை பத்தி என்ன நடக்குதுன்னு உங்ககிட்ட வந்து சொல்ல மாட்டா, நீங்க கேட்க மாட்டீங்க, அப்படி காதை மூடிட்டு இருந்தீங்களா முத்து? புரியல. நான் தான் சொல்றேன் பாருங்க, இங்க நோட் பண்ணுங்க மக்களே, திரு இது ஆணித்தரமா நான் இங்க பதிவு பண்றேன். முத்துக்குமாரோட கேம் பாதிக்கப்படும்னா அது சாச்சனாவால முத்து சாச்சனாக்கு முட்டு கொடுத்தாருனா அப்படியே அப்பா மாறும். நான் திரும்ப பதிவு பண்றேன், திரும்ப சொல்றேன். ஸோ முத்துக்குமாரோட வீழ்ச்சிக்கு காரணமா சாச்சனா மட்டுமே இருப்பாங்கன்றது. எந்த அளவுக்கு சாச்சனாவை முத்து நம்புறாரோ அந்த அளவுக்கு பெரிய ஆப் இருக்கும் மக்களே, நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா அவங்க பின்னாடி பேச மாட்டாங்க. புரியல எனக்கு. அந்த அந்த பொண்ணு எந்த டீமுக்குமே நம்பிக்கை இல்லைங்க. முத்துவை பற்றி அன்னைக்கு போய் சனிக்கிழமை ஃப்ரைடே பின்னாடி பேசிட்டு இருந்தது. ஓகே, பின்னாடி போயிட்டு ஃப்ரைடே பேசிட்டு இருந்துச்சு. முத்து அப்படிதான் இப்படின்னான்ட்டு. அப்போ அது என்ன நம்பிக்கை தரும்? நம்பிக்கை இல்லையா? அதுக்கப்புறம் இப்போ கேர்ள்ஸ் டீமை பற்றி போய் முத்துக்கிட்ட பேசுறது. ஸோ கம்ப்ளீட்டாக டபுள் ஸ்டாண்டர்டு. நம்பிக்கை இல்லாத ஒரு நபர் யாருன்னா அது சாச்சனா தான். லாஸ்ட் பிளேஸ் கொடுக்கணும். நாலாவது பிளேஸ்ல என்னன்னா சைல்டு இன்னசென்ட் அப்படின்றதுக்காக ஓட்டு போடுறீங்க. ஓகே, அதுல சிவகுமார் அந்த பொண்ணு நல்ல கியூட்டுங்க. நான் சிவகுமார் டபுள் ஸ்டாண்டர்ட் தான். ஏன்னா அவர் தான் நம்பிக்கை இல்லாத நபர்னு கொடுத்துட்டு இப்போ நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாரு. So what a contradict statement பார்த்துங்க. ஓகே, அதே மாதிரி இவர் ராணுவம் நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ சிம்பிளி வேஸ்ட் தான் எனக்கு. இவங்க நாலாவது இடம் கொடுத்ததான் என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல, அது நியாயமாகவும் படலை அப்படின்றதான் எனக்கு பாயிண்ட். எத்தனை பேர் அப்படி சொல்லிடுவீங்க? அடுத்து ஆனந்தி என்னன்னா, ஆனந்தி வந்து சொல்றாரு யாரு, சிவகுமார் ஸ்வீட் பர்சன், டிரான்ஸ்பரன்சியா இருக்காங்க. என்ன டிரான்ஸ்பரன்சி? எங்க பின்னாடி போய் பேசுறது தான் டிரான்ஸ்பரன்சியா, மூஞ்சுக்கு நேராக பேசுறது தான் டிரான்ஸ்பரன்சி, அதெல்லாம் பண்றது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரிவெஞ்ச் எடுப்பாங்க, அழகான ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்ற ராயன் சொல்றாரு. அடே சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி. அதே மாதிரி ராணுவ வந்து ஒரு ஃபேமிலி பர்சனாக நான் ஃபீல் பண்றேன்ற மாதிரி ராணுவ. இன்னொரு பக்கம் முத்துக்குமார் நல்லா பிளேயரு, அவங்களோட அர்த்தங்கள் நிறைய இருக்கு, ஆனால் அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், அதனால அஞ்சாவது இடம்ன்றாரு சொல்றாரு. இவ தீபக் வந்து சென்சிபிள் பர்சன் அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டார். ஜாக்லின் ஜாக்லின் இதுல ஒரு ரியாக்ஷன் செக்மெண்ட்டை மறந்துட்டேன், சொல்ல மறந்துட்டேன். சத்யா முத்துக்குமார்லாம் வந்து சாச்சனாவை பற்றி புகழ்ந்து பேசும்போது ஜாக்லின் மற்றும் இவங்களோட ரியாக்ஷன் பார்க்கணும். சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா அதுதான் மக்களுடைய ரியாக்ஷன். ஓப்பனாக சொல்லணும்னா சௌந்தர்யா ஜாக்லின் ஒரு ரியாக்ஷன் காமிச்சாங்கல்ல, இவங்க ரெண்டு பேர் பாராட்டி புகழ்ந்தாங்களே, அதுதான் மக்களுடைய ரியாக்ஷன். இது ஒரு பக்கம். ஜாக்லின் வந்து நல்ல ஃபைட்டர் ஜெஃப்ரி அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவகுமார் வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்டாண்ட் எடுப்பாங்க, அவங்களுடைய ஸ்டாண்டில் அவங்க தெளிவாக இருப்பாங்கன்ற மாதிரி சொல்றாரு. அடுத்து ராயன் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் பர்சன், ஹியூமர் சென்ஸ்லாம் அதிகமாக இருக்கு அப்படின்றது, சாரி ராணவ். ராயன் வந்து ரிலேபிள் காம்படிட்டிவ் பர்சன் அப்படின்றது ராயன். ஸோ ஃப்ரெண்ட் அதான் கேட்டார். முத்து பர்சனலாக கனெக்ட் பண்ண அவங்க கேம் வைஸ் ஓகே, பர்சனலாக கனெக்ட் பண்ணி கேமை குழப்பி விட்றாங்களா, அது நம்பிக்கையே இருக்க மாட்டேங்குது, அவங்க கேமை குழப்பறதால குழப்பவாதியாக தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லாருக்கும் பாசிட்டிவாக பேசினார் முத்து, இந்த இடத்துல மட்டும் நெகட்டிவ் அடிப்பார். அடுத்து தீபக் வந்து குட் ஸ்போர்ட் மாதிரி, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கிறது யாருன்னா ஜாக்லின் தான். அவகிட்ட எந்த ஒரு வெஞ்சன்ஸுமே இல்லை, டஃப் ஃபைட்டு கொடுக்குறா, அதெல்லாம் தாண்டி கூட கம்பேக் பண்ணுறான்ற மாதிரி சொன்னார்ல, அது உண்மைதான். அடுத்து சௌந்தர்யா ரிலேபிள் நம்பிக்கை சிவகுமார். அதுக்கப்புறம் முத்து சவுண்டு சவுண்டு மேலேயே நம்பிக்கை இல்லை, அதனால நான் சௌந்தர்யாவை சொல்லிடுறேன், சவுண்டே சவுண்டு நம்ப மாட்டேங்குதுன்றதால. ஸோ ரா ராணோ வந்து டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி அப்படின்றது. ஜெஃப்ரி வந்து அவள் எதாக இருந்தாலும் திருப்பி நம்மள அவளை அடிச்சுன்னா அவள் திருப்பி அடிப்பா, அதுதான் அவங்களோட கேரக்டர் அப்படின்றது. ஃபைனலாக மஞ்சரி வச்சிருக்காங்க. முத்து சொல்றார் ஒரு காம்படிட்டிவ் பிளேயர், அதனால நம்பவே கூடாது அப்படின்றத சொல்லி முடிச்சு விட்டாங்க. ஸோ இதில் எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு நியாயமாக படுதா மக்களே? ஃபர்ஸ்ட் பவித்ராவா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஃபர்ஸ்ட்டு அன்ஷிதா, பவித்ரா, தர்ஷிகா, சா சாச்சனா, ஆனந்தி, ஜாக்லின், சௌந்தர்யா, மஞ்சரி. இது உங்களுக்கு நியாயமாக படுதா அப்படின்றது மட்டும் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு இது நியாயமாக படல. ஆண்கள் அணி தப்பு. நம்பிக்கைனா என்னையா, நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அந்த நேர்மை. ஸோ இந்த ஆர்டரே தப்பு இல்லை. குறிப்பாக சாச்சனா வச்சு தான் எனக்கு மன அதிருப்தி ஆயிடுச்சு. ஸோ திரும்ப சொல்கிறேன், யாரால பேக் ஃபயர் ஆக போதோ இல்லையோ, முத்துக்கு இப்போ போகிற போக்க பார்த்தா ஆப்பு கன்ஃபார்ம் இருக்கும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு வீடியோவை லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட்டில் போட்டுருங்க, அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரீப்ளே கூட பண்ணுறேன். ஓகே, ஸோ மறக்காமல் லைக் முக்கியம், பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ தொடர்ந்து பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்கணும் சேனலோட இணைஞ்சிருங்க. பாய் மக்களே.